இறையுணர்வும் இறைத்தேடலும் கொண்ட மெய்யன்பர்களே வணக்கம். இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு முக்கியமான காணொலி அன்பர்களே. சிவமிகு மஞ்சு அம்மா தொடர்ந்து நம்ம இறைமை டிவியில் யோகம், தவம், ஞானம் அப்படின்னு பல அரிய இறை சூட்சங்களை பேசிட்டு வராங்க. அம்மாவை இன்னைக்கு நேரடியாக அவங்க இல்லம் தேடி சந்திக்க வந்திருக்கோம். பல அன்பர்கள் நம்ம வந்து கமாண்டில் வந்து அம்மாவை சந்திக்க முடியுமா அப்படிலாம் கேட்டிருக்கீங்க. அம்மாவை இன்னைக்கு சந்திச்சிட்டோம் நம்ம சேனல் மூலமாக. நீங்கள் நிறைய கமெண்ட்கள் கொடுத்துருக்கீங்க, நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க. உங்கள் சார்பாக நான் வந்து அந்த கேள்விகளை நோட் பண்ணிவிட்டு அம்மாட்ட கேட்கலான்னு இருக்கேன். அதனால் அம்மாட்ட கேட்கலாம் அந்த கேள்விகள்லாம். அம்மா வணக்கங்கம்மா. நிறைய அன்பர்கள் வந்து நம்ம காணொலியில் இதுக்கு முன்னாடி பேசணும்லாம் பார்த்துருக்காங்கம்மா. சில கேள்விகள் மட்டும் நோட் பண்ணியிருக்கேன். இந்த கேள்விகள் கேட்குறேங்க. சுகன் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காருங்கம்மா. அம்மா, நான் வீட்டிலிருந்து எனது சுவாசத்தை கவனித்து கொண்டு தியானம் செய்து வருகிறேன். நீங்கள் சொல்வது போல வாதம் அதிகமாகி இருக்கிறது, அதுக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்கம்மா.
அதாவது வாதம்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து விசுத்தியை தான் கட்டுப்படுத்தணுங்க.
ம்
ஆகாயம் வந்து இங்கே தான் 5 பஞ்சபூதம் வந்து ஒன்று கூடுற இடம்.
ம்
இந்த விசுத்தி தான் வாதத்தை உருவாக்குறது. கல்லீரல் வந்து நம்மளுக்கு வாதத்தை வந்து எடுத்து கொடுக்கறது.
ம்
மூளை வந்து திரவம் சுரக்கிறது. அப்போ இவங்க என்ன பண்ணணும்னா விசுத்தி கண்ட்ரோல் பண்ணணுங்க.
ஓகே.
இதை கண்ட்ரோல் பண்ணும்போது கல்லீரலுக்கு வந்து தவம் பண்ணும்போது அவங்க அந்த தவ நிலையிலேருந்து முத்திரை சொல்லித்தரேன். அந்த முத்திரை கல்லீரலுக்கு வைக்க போகும்போது அவங்களுக்கு அந்த 5 பஞ்சபூதங்கிறது கட்டுப்படுத்துறது விசுத்தில தான் இருக்குது.
ம்
அதை வந்து கட்டுப்படுத்தினா சரியாயிருங்க வாதம்.
சரி. இன்னொருத்தர் வந்து டார்க் ஃபோனக்ஸ் அப்படின்னு ஒரு நேம்லேருந்து கேட்டிருக்காருங்க. அம்மா, உடலை எப்படி தூய்மைப்படுத்துவது அப்படின்னு கேட்டிருக்காரு. உடம்பெல்லாம் எப்படி தூய்மைப்படுத்தலாம் அப்படின்னு ஒரு முக்கியமான கேள்விங்க.
கண்டிப்பாக நல்ல கேள்வி தான். அதாவது உடலை தூய்மைப்படுத்துவதுனா ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாம் வந்து விரதங்கிறது வந்து இருக்கணுங்க.
ம் ஆ
அதாவது காலை விரதம் அப்படிங்கிறது வந்து இருக்கும்போது தான் உடலில் இருக்க ரத்த கழிவு, உடலில் இருக்க உறுப்புகளில் இருக்க தேவையற்ற கழிவு வந்து வெளியில் வரும்.
ம் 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 ம்
அந்த விரதம் இருந்துட்டு இப்போ விநாயகர் எதுக்கு சொல்லியிருக்காங்களா, அவர் விரதத்துக்குரிய கடவுள் தான்.
ம் ம்
அவர் ஏன் தொப்பையாக காமிச்சிருக்காங்கன்னா, நாம் போய் அருகம்புல் மாலை போடுறதுக்கு காட்டலைங்க.
ம்
நாம் அவரை சுற்றி அந்த அரச மரத்தில் உட்காந்து அதுக்கப்புறம் அந்த அருகம்புல்லை எடுத்து நாம் சாப்பிடணும்.
ம்
அந்த உடலில் இருக்க நச்சுத்தன்மை இதெல்லாம் வெளியில் வர்றதுக்கு தான் நம்மளுக்கு எல்லாமே இங்கே விரிவாக்கமாக கொடுத்துருக்காங்க, தெரியுறது இல்லைங்க.
ம்
அப்போ அதிகாலை விரதம் வந்து உடலை தூய்மைப்படுத்துறதுக்கு ரொம்ப நல்ல பொருள், நல்ல ஒரு விஷயம்.
ம்
இப்படியே இவங்க கண்டினியூ பண்ணாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உடல் தூய்மையாயிரும்.
விரதமே உடல் தூய்மைக்கு முழுமையான வழி.
விரதம் மட்டும்தான் முழுமையான வழி. அங்க பிரதேசம் அது வந்து நரம்புகளுக்குங்கய்யா.
ம் ம்
கோயிலில் பார்த்தீங்களா உருளுவாங்க. விரதம் இருந்துட்டு உருளும் போது உங்களுக்கு வந்து அந்த நரம்புல இருக்க வாதங்கள் போயிடும். இதெல்லாம் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்கய்யா. நாம் நோக்கி பார்க்குறதில்ல, அவ்வளோதான். அதை மட்டும் தான் நான் சொல்கிறேன். இங்கே வந்து எது எது எதுக்கு தந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விரிவாக இருக்கான் தாங்கய்யா.
ம் இப்போ தவத்தின் மூலமாக முத்திரைகள் மூலமாக உடலை தூய்மைப்படுத்த முடியுங்களா?
முத்திரை அதாவது யோகம்ங்கிறது வந்து குறிப்பிட்ட நாள் தான் பண்ணணுங்கய்யா.
ம்
யோகம் குறிப்பிட்ட நாள் கழித்து பண்ணிவிட்டு நம்ம இந்த கை முத்திரையிலே நம்ம உடம்பை தூய்மைப்படுத்திக்கலாம். அது எல்லா முத்திரையும் உங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த முத்திரை வந்து ஒரு முத்திரை ரெண்டு முத்திரை இல்லை, ஆயிரக்கணக்கான முத்திரை இருக்குதுங்கய்யா.
ம். ஓ! ஆ.
சிலையிலலாம் இருக்குது. அந்த முத்திரையெல்லாம் நான் எடுத்து உங்களுக்கு சொல்லிடுறேங்கய்யா. ஒவ்வொரு உறுப்புக்கு என்ன முத்திரை, கண்ணுக்கு என்ன முத்திரை, காதுக்கு என்ன முத்திரை. பொதுவாக இந்த முத்திரை மட்டும்தான் வைக்கிறாங்க.
ம்.
இந்த முத்திரை வந்து தனஞ்சியத்தை கட்டுப்படுத்துகிற முத்திரைங்கய்யா.
பொதுவாக இதுதான் யோகா முத்திரைன்னு சொல்லுவாங்க.
இது வந்து யோக முத்திரைனா இருதயத்தில் இருக்க அந்த ஒரு லேசான காற்றுத்தன்மையை மட்டும்தாங்கய்யா கொடுக்கும்.
ஓ!
இதுக்கு இந்த முத்திரை பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 முத்திரை பண்ணதுக்கப்புறம் தான் இந்த முத்திரை பண்ணணும்.
ம். ஓ!
இதுதான் முறைங்கய்யா. அந்த முறையை நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேங்கய்யா.
சரிங்க.
வாதம் திடீர்னு நீங்கள் இந்த முத்திரையை வச்சுருக்கீங்க, நீங்கள் உடம்புல வாதம் சூடெல்லாம் இருக்கும்போது அது அங்கங்கே தங்கி தான் இருக்குங்கய்யா, வெளியே வராது.
ஓகே. ம்.
நீங்கள் வந்து அமைதியாகிருவீங்க. இது வந்து நம்மளோட நெற்றி பகுதியில் வந்து ஒரு நரம்பை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை தான். நெற்றி நரம்பில் தான் நம்மளுக்கு வந்து இங்கே தான் சொர்க்கமும் இருக்குது, நரகமும் இருக்குது. கோவம் வந்தாலும் நெத்தி நரம்புக்கு தான் வரும். நம்ம ஃபுல் கண்ட்ரோலில் போய் நெத்தி நரம்புக்கு போய் கொடுக்கக்கூடாதுங்க. கொடுக்க போகும்போது நம்மளுக்கு என்னென்னா ப்ரெஷர் வந்துடும். ப்ரெஷர் மூளை சூடாயிரும். இதை நான் தெளிவாக பயிற்சியாக
அடுத்து வந்து சாமிநாதன் அப்படின்னு ஒரு அன்பர் கேட்டிருக்காங்கம்மா. குண்டலினி என்றால் என்ன? குண்டலினி எப்படி உருவாகிறது? நாம் பயிற்சிகள் ஏதேனும் மேற்கொள்ள வேண்டுமா? குண்டலினி எப்படி மேலே வருகிறது? அதுவே வருகிறதா அல்லது நாம் வர வைக்க பயிற்சிகள் ஏதேனும் மேற்கொள்ள வேண்டுமா? கொஞ்சம் விளக்கம் தேவை அம்மா. 7 சக்கரம் நம் உடம்பில் எங்குள்ளது? அஷ்டமா சித்து என்றால் என்ன? அஷ்டமா சித்து எந்த வகையில் நம்ம வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கிறது அம்மா அப்படின்னு கேட்டிருக்காங்கம்மா.
நல்ல நல்ல வார்த்தை. நல்ல குண்டலி பற்றி நம்ம தெளிவுபடுத்திடலாம்.
குண்டலினி பற்றி தான் நிறைய குழப்பங்கள் இருக்குது, சொல்லுங்கம்மா.
7 சக்கரம் கிடையாதுங்க, 36 சக்கரம் இருக்குதுங்க.
ம்.
இந்த 36 சக்கரத்தை விழிப்படைந்தால்தான் நம்மளுக்கு ஞான ஒளிங்கிறது வந்து கிடைக்கும். ஆனால் சொல்லப்பட்டது 7 சக்கரம், அது தெரியும் 36 சக்கரம்னு. இப்போ குண்டலினா வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஆண் பெண் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. நிறைய பேர் இந்த கேள்விக்கு முன்னாடி சொல்கிறேன், விந்துங்கிறாங்க. விந்துங்கிறது வந்து 5 பஞ்சபூதத்துக்கு சம்மந்தப்பட்டது தாங்கய்யா.
ம்.
நிலம், நீர், நெருப்பு, காற்றுக்கு சம்மந்தப்பட்டது. விந்து தான் குண்டலிங்கிறாங்க. அது மிக மிக தவறுங்கய்யா. அதே மாதிரி வாயு, இந்த நெருப்பு குண்டலிங்கிறாங்க. அது வந்து நெருப்பு இந்த 5 கோள்களுக்கு உண்டானது, சரிங்களா?
சரிங்க.
குண்டலி 5 கோளுக்கு உண்டானா மண்ணோட புதிஞ்சிருங்கய்யா. குண்டலிங்கிறது வந்து வான் ரகசியம், புரிஞ்சிச்சிங்களா?
ஓ!
அது வந்து ஆகாய ரகசியம். அதாவது நம்ம 7 உலகத்தை அறிகிற ரகசியம் எப்படி 5 பஞ்சபூதத்தில் அடங்கும்?
ம்.
இந்த கேள்வியே தப்புங்கய்யா. நான் சொல்கிறேன், ஆணுக்கு தான் வரும், பெண்ணுக்கு தான் வரும்னு ஒரே ஒரு ரகசியம்.
ம். ம். ம்.
பெண்ணுக்கு தான் கருவறை இருக்குது, அது அப்பாற்பட்டது. இதை வந்து நம்ம விரிவாக்கப்படுத்த வேண்டாம். ஆணுக்கு தான் வரும், பெண்ணுக்கு தான் வருங்கிறது கிடையவே கிடையாதுங்க. இவங்க வந்து எப்பயுமே இந்த உடல் சம்மந்தப்பட்டதை தான் சொல்கிறாங்க. அந்த சதை, உடல், அணு வந்து உயிரில் உருவாகிறது. இது இந்த 5 பஞ்சபூதத்துக்கு உண்டான விரிவாக்கம் மட்டும்தான் சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குதுங்கய்யா. குண்டலி என்றால் என்ன தெரியுங்களா? இப்போ ஒரு குழந்தை, ஒரு தாய் இருக்கட்டுங்கய்யா. இப்போ வந்து கர்மாவையும் அன்னைக்கு கேள்வி கேட்டிருந்தீங்க. இதை சொல்லும்போது உங்களுக்கு குண்டலி என்னன்னு தெளிவாக தெரிஞ்சிருங்க.
ம்.
கர்மா இதில் உள்ளே வருங்கய்யா. கர்மானா எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ ஒரு தாய் இருக்குது, ஒரு பெண் இருக்கிறாங்கன்னா அந்த பெண்ணுக்கு 10 குணங்கள் இருக்குதுங்க.
ம்.
ஒன்று ஒரு நேரத்துக்கு கோவ குணம், ஒரு நேரத்துக்கு சாந்த குணம், ஒரு நேரத்துக்கு நல்லா சந்தோஷமாக இருக்க குணம், ஒரு நேரத்துக்கு வந்து ஒரு இதமான குணம், ஒரு நேரத்துக்கு வந்து சண்டை, இந்த மாதிரி பல குணங்கள் இருக்குது அந்த பொண்ணுக்கு.
ம்.
இருக்க போகும்போது அந்த பொண்ணு வந்து 10 குழந்தை பிறக்குது.
ம்.
அந்த 10 குழந்தையும் 10 விதமான கேரக்டர், அதாவது குணங்கள் இருக்கும். இப்போ புரிஞ்சிச்சிங்களா?
புரியுது.
அப்போ ஒன்று இறை வழியில் அந்த பொண்ணு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த இறை வழியில் ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு இயற்கையாகவே குண்டலி மேலே இருக்குங்கய்யா.
ம்.
கருவறையில் இறைவனை பற்றி சொல்லும்போது குண்டலிங்கிற அந்த இது சக்தி வந்து மேலே நின்று நிற்கும். இதில் 10 குழந்தைகளும் 10 விதமான செயல் செய்யும்போது கருமாங்கிறது அங்கே உருவாகுதுங்க.
ஓ! ம்.
கருமாங்கிறது அங்கே உருவாகுது. இப்படி தான் கருமா பெருக்குது. அப்போ அந்த அந்த ஒரே தாய்க்கு இருக்கும், நம்ம வயிற்றில் பிறந்த குழந்தை இப்படி இருக்குது அப்படின்னு அந்த தாய்க்கே கேள்வியாக இருக்கும். இது எங்கன்னா கருவில் இருந்தால் உருவாகுதுங்க.
ம்.
கருவறையின் ரகசியம்னா இதில் இன்னும் ஒரு கோடி வார்த்தை சொல்லலாங்கிற, ஒரு கோடி வார்த்தை நம்ம சொல்ல முடியாது, ஒரு சில வார்த்தைகள் சொல்கிறேன். அப்போ இந்த இந்த இது என்ன ஆகுதுன்னா அந்த கருவிலேருந்தே உருவாகுது. அதே இன்னொரு பக்கத்தில் ஒரு பெண் இருக்குது. அந்த பெண்ணு 24 மணி நேரம் சுய விழிப்போட இருக்குது. அதாவது நன்மை தீமை அறிஞ்ச பொண்ணு. அப்போ அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு கரு தரிக்குது. அப்போ இறைவனையும் எல்லா உலகத்தையும் முழுமையாக அறிஞ்ச பொண்ணு கரு தரிக்குது. அப்போ அந்த குழந்தை பெருகும்போது அந்த குழந்தை வளர்கிற வரைக்கும் குண்டலி மேலே தான் இருக்குங்க, கீழே போகவே போகாது.
ம்.
இது குண்டலினா இந்த 5 வாயு சக்தியையும் எடுத்துக்கொண்டு நம்மளோட மேல் ஒளி ஜோதின்னு சொல்கிறாங்களே அது சிறுசாக கலந்துருக்குங்க. அந்த சிறுசாக கலந்துருக்கும், அதோடு சேர்ந்து பயணம் பண்ணுறது தான் குண்டலி. குண்டலி இங்கே யாருக்கு என்னன்னு தெரியறது இல்லைங்க. இவங்க இந்த வாயு தத்துவம், இவங்களுக்கு என்ன நிலம், நீர், நெருப்பு, காற்று, இதிலே குண்டலியை வந்து எடுத்து சொல்கிறாங்க. இது வந்து ஒரு பொருளை ஒப்பிடுங்க.
ஆமா.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினச்சிருக்கேன்.
புரியுது, புரியுதுங்க. புரியுதுங்க.
அப்போ இந்த குண்டலி பவருங்கிறது வந்து சில குழந்தைங்களுக்கு மேலே இருக்கும்.
ம்.
அப்போ இதுதான் இறை உலகத்தை ஞானத்தையும் மேலே இருந்தால் தான் நம்மளுக்கு ஒரு விஷயத்தை எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னொரு விஷயம் பார்த்துக்கோங்க, எல்லோரும் நினைக்கிறாங்க குண்டலி போகணும்னா நம்ம வந்து இங்கே இருந்து இப்படி எடுக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஆல்ரெடி பிறந்தவொடனே வாசி குண்டலி குழந்தைங்களுக்கு இங்கே தான் நிற்குங்க. பிறந்த குழந்தைக்கு எல்லாத்துக்கும் குண்டலி ஹை பவரில் மேலே இருக்கும். அது வளர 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 சுருங்கி சுருங்கி சிறுசாகி அது ஒளியற்று மூலாதாரத்தில் போய் நின்றுங்க.
ம்.
இதுதான் குண்டலின் ரகசியம். அப்போ நாம் என்ன பண்ணணும்னா இங்கே இருக்க நினைப்பை எடுத்து மூலாதாரத்தில் வச்சு தான் வெளியில் எடுக்கணும்.
ம்.
நீங்கள் மூலாதாரத்திலேருந்து மேலே எடுத்து குண்டலி எங்கே போக போகிறீங்க? அப்படி ஒன்று கிடையவே கிடையாதுங்க. இது ஓலைச்சுவடியில் எழுதப்பட்டது. இதெல்லாம் சித்தர்கள் வந்து சொல்கிற விஷயந்தான்.
ம்.
நானும் இந்த படிக்காத விஷயத்தை எல்லாத்துட்டையும் சொல்லிடணுங்க. 5ஆம் வகுப்பு தான் படிச்சிருக்கிறேன்.
ஓ! நீங்க 5ஆம் வகுப்பு தான் படிச்சிருப்பீங்களா?
எனக்கு ஆமாம், என்ன படிக்கவே இல்லைங்க.
நான் பல அரிய நூல்கள்லாம் படிச்சிருப்பீங்க. அதிலிருந்து ஆ.
எனக்கு நூலும் படிக்க தெரியாது, ஒரு இங்கிலீஷ் வார்த்தையை கொடுத்தீங்கன்னா எந்த மந்திரமும் படிக்கலை.
சித்தர்கள் நடந்தது.
எனக்கு சித்தர்கள் என்ன எழுதி வச்சுருக்காங்கன்னு கூட தெரியாதுங்கய்யா.
ஓ!
நான் போய்
இப்போ இந்த செய்திகள்லாம் உங்களுக்கு இறைவன் கொடுக்கப்பட்டது, அவர்களால் அருளப்பட்டது.
இறைவன் கொடுக்கப்பட்டது வான்காந்தத்திலேருந்து எடுத்துக்கலாம். நம்ம எது தேவையோ உலகத்துக்கு, இந்த உலகத்தில் என்ன நடக்குதுன்னு வான்காந்தத்தை யார் ஒருவர் எடுக்க கற்றுருக்காங்களோ அவங்க உலகத்தையே சொல்லலாம்.
ஓ!
இப்போ உலக கேள்விக்கும் அவங்க பதில் சொல்லுவாங்க.
அடுத்த கேள்வி அதே அன்பர் கேட்டிருக்காருங்கம்மா. அம்மா, சமாதி நிலை என்றால் என்ன? சமாதி நிலையை எப்படி அடைவது அப்படின்னு கேட்டிருக்காருங்க.
நல்ல கேள்விங்கய்யா.
ம்.
இந்த மாதிரி அருமையான கேள்வி கேட்கும்போது எனக்கும் சந்தோஷமாக இருக்கும், தெளிவாக இருக்குங்கய்யா.
சரிங்க. அதான் ஞான தேடல் இருக்கவங்க தான் நம்ம சேனல் பார்க்குறாங்க.
கண்டிப்பாங்கய்யா.
ஆ.
சமாதி நிலைங்கிறது வந்து ஒரு நிலை அல்லங்கய்யா, 8 நிலைன்னு சொல்கிறாங்க.
ஆ. ஆ.
முதல் வந்து இப்போ இறப்பு நிலை தான் இங்கே நடந்துட்டு இருக்குதுங்கய்யா.
ம். ம்.
இறப்புங்கிறது வந்து உடலுக்கு மட்டும்.
ம்.
சமாதி நிலைங்கிறது வந்து 8 நிலை. மண்ணோட சமாதி நிலை 3, ஆகாயத்தையோட சமாதி நிலை 5ங்கிறாங்கய்யா.
ம்.
அந்த 5ஐயும் நம்ம விரிவாக்கம் பண்ணி நான் சொல்கிறேன். அது ஒவ்வொரு வீடியோவில் ஒவ்வொன்று சொல்கிறேன்.
சரிங்க. சரிங்க.
இப்போ வந்து மண்ணுக்குள்ளே இருக்குது. ஆனால் உண்மையான சமாதி நிலை முதுகுத்தண்டு வடை நம்ம வந்து கூடொடுக்கி மூலாதாரத்தில் கூடொடுக்கி நம்மளை வந்து இந்த பிறவியற்ற பெருவாழ்வு வாழ்கிறதுக்கு இந்த ஒளியும் அல்ல ஜோதியும் அல்ல ஒளிங்கிறது வந்து சூரியனை குறிக்குதுங்கய்யா.
ம்.
ஜோதிங்கிறது வந்து அது ரொம்ப தூரத்துலேருந்து வருங்க. அதை நான் கண்ணில் பார்த்துருக்கேன், அதனால தான் சொல்கிறேங்கய்யா. இப்போ ஜோதிங்கிறது வந்து எல்லா மனுஷர்களுக்கும் தெரியும். எப்படி தெரியும்னா, ஆனால் நீங்கள் பார்க்க முடியாது.
ம்.
ஏன் விழிப்பு நிலையிலேருந்து பார்க்க முடியும்னா, நீங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது அந்த ஜோதிங்கிறது வந்து இங்கே இருந்துக்கிட்டே தாங்கய்யா இருக்கும்.
ஓ!
இந்த இடத்துல எல்லா மனுஷனுக்கும் நெற்றியில் ஒரு டார்ச் லைட் மாதிரி சின்னதாக இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ.
அதுதான் உங்களுக்கு இங்கே ஞான ஒளின்னு சொல்கிறாங்க. அந்த ஒளி வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம முழிச்சோடனே நம்மளுக்கு அது நம்மளை விட்டு போயிடும். ஏன்னா முழிச்ச உடனே நம்ம பஞ்சபூதத்துக்கு வந்துடுவோம், அவங்கள மறந்துடுவோம். அப்போ ஏன் தூங்கும்போது நம்ம வாசியில் இருக்கிறோம், ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது? இது சிலருக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா தூங்கும்போது அவங்க நிம்மதியாக ஆழ்ந்த தூக்கத்துக்கு போக மாட்டாங்க.
ம்.
அப்போ அந்த ஒளியை தூங்கும்போது கூட பெற்றுக்க முடியாது. முழுமையாக உடல் அற்று முழுமையாக தூங்குறவங்க இந்த ஒளியை அறியலாம், நமக்குள்ளே என்னமோ ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிறது. அப்படி ஒரு கேள்வி இருக்குது. இதுக்கு பதில் இதுதாங்கய்யா.
அடுத்து வந்து ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காங்கம்மா. சந்திரா பழனிவேல் ஒரு கேட்டிருக்காங்க. அம்மா, உங்கள் பதிவு பார்க்கும்போது நல்ல சுகந்த வாசனை திடீரென வந்தது. உங்களை குருவாக நினைக்கிறேன். என்னை உங்கள் சிஷ்யாக ஏற்றுக்கொள்ளவும் அப்படின்னு போட்டிருக்காங்க. நீங்கள் சொல்லுங்க அதுக்கு.
நல்ல கேள்விங்கய்யா.
அதாவது அந்த பதிவு பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த சுகந்தமான வாசனை வந்து தான்.
நல்ல கேள்விங்கய்யா.
ம்.
இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா, நான் குருங்கிறத விட அவங்க குருவை தேடணுங்கய்யா.
ம்.
அவங்க குரு அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குற விஷயம் இவ்வளோன்னு இல்லை, இந்த பிறப்புக்கு அப்பாற்பட்ட விஷயத்தையே கற்றுக் கொடுப்பாங்க.
ம். ம்.
அவங்க குரு எங்கே இருக்காங்கன்னு சொல்ல என்னால் முடியும்.
ம்.
ஆனால் ஒருத்தருக்கு குருவாக முடிய தகுதி இருக்குதா அப்படிங்கிறது வந்து இறைவன் வந்து கொடுக்கணும்.
ம். ம்.
அவங்க இறைவனோட நோக்கம், நாம் போய் அவங்களுக்கு குருவாகக்கூடாது.
ம்.
நீ எங்கே இருக்கிற உன்னோட சக்தி எங்கே இருக்குது, உன்னை நீ பாரு அப்படிங்கிறது சொல்கிற நோக்கத்தை தான் இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்காங்கய்யா. பயிற்சிங்கிற மூலிமா நான் வந்து முழுசாக உங்களுக்கு என்ன பயிற்சி ஏதுங்கிறத சொல்லி கொடுத்துட்றேன். சரிங்களா?
சரிங்க. சிவராமன் சர்மா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காருங்க. இது ஒரு எதிர்மறையான கேள்வி இருந்தாலும் நம்ம அவங்களுக்கு பண்ணலாம். அம்மா லகிமா மகிமாலாம் நீங்கள் வீடியோவில் செஞ்சு காட்டுக்குமா, அப்போ தான் உங்களை நம்புகிறோம் அப்படின்னு கேட்டிருக்காரு. போன பதிவெலாம் பார்த்துட்டு.
லகிமா மகிமா வந்து நம்ம செய்ய முடியாது. ஏன்னு சொல்லட்டுங்களா?
ம் ம்
செய்யலாம். அதுக்கு வந்து நம்மளோட நம்ம வந்து ஒரு காட்டு சைடோ லகிமா மகிமானா நம்ம அந்த ஆன்மாவை பெருசுப்படுத்துறதாங்க.
ம்
உடலை வந்து அணுவாக்குறதுக்கெல்லாம் ரொம்ப அதுக்குன்னு ஒவ்வொரு இங்கே வந்து இதில் சொல்லப்போனால் உங்களுக்கு சித்து நிலை எப்படி இருக்குது எப்படிங்கிறது விரிவாக இருக்கும். அவங்க எழுதி கொடுத்துருக்காங்க. அதை சொல்ல போகும்போது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும்.
ம்
அது வந்து நாம் செய்யலாம். லகிமாங்கிறது வந்து நம்ம வந்து இப்போ நடந்தோம்னு வச்சுக்கோங்க, தரையில் கால் படும், ஆனால் வந்து நம்ம நடக்கிற மாதிரி இருக்காதுங்கய்யா. உடல் வந்து நம்ம மிதக்கிற மாதிரி நமக்கு இருக்குங்கய்யா.
நடந்து தான் போவோம், ஆனால் மிதக்கிற மாதிரி நமக்கு.
அப்புறம் வந்து உடல் சுமை இருக்காதுங்கய்யா.
ஓ, உடல் சுமை இருக்காது.
உடல் கழிவு போகும்போது உடலோட சுமை இருக்காதும் போது நம்ம வந்து நடக்கிற மாதிரி இருக்கலாம்.
இது தண்ணியிலே நடப்பாங்களே சித்தர்கள் அந்த.
இல்லை தண்ணியிலே இப்போ வந்து நானுமே படுத்தா மிதக்கலாம். அது வந்து நம்மளோட கழிவை பொறுத்து தான். உடல் கழிவு எவ்வளோ இருக்கோ அது தண்ணிக்குள்ளே முங்கும். உடல் கழிவு இல்லைன்னா தண்ணியில் மிதக்கும். இது சாதாரண விஷயந்தான்.
சரிங்க. ம்.
ஒரு நாய்க்கே நம்ம நீச்சல் கற்றுக் கொடுக்குறோமா, அது எப்படி நீந்துதுங்கய்யா?
ஆ ஆமாம், அது நாய்க்குட்டி தூக்கி போட்டால் நீந்துது.
அதுக்கு எப்படி அந்த அறிவு வந்துச்சு? நமக்கு ஏன் இல்லை? ஒரு மனுஷனை தண்ணிக்குள்ளே தூக்கி போட்டால் முங்கிடுவாங்க.
ம்
ஒரு நாயை தண்ணிக்குள்ளே தூக்கி போடுங்க, நீந்தி வந்துடும்.
ம்
அப்போ 5 அறிவுக்கே இவ்வளோ அறிவு இருக்கும்போது நாம் வந்து அறிவு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறோம். அது இருக்குது, நமக்கு அதை எடுக்க தெரியல, அவ்வளோதான்.
ம்
யாரும் அறிவு இல்லைன்னு நான் சொல்லலைங்கய்யா.
ம்
அப்போ அந்த லகிமா மகிமாங்கிறது வந்து நாம் வந்து அது ஒரு நிலை, அந்த நிலையை நோக்கியே போகணும்.
ம்
இப்போ வந்து சித்து நிலை கொடுக்கும் போகும்போது ஆன்மீக பற்ற குடு, அன்னதானம் பண்ணுன்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க.
ம் ம்
அவங்க அந்த அன்னதான நோக்கத்திலே போயிட்டுருப்பாங்க.
ம்
ஒரு சிலர் வந்து நான் சித்து வேலைகள் பயங்கரமாக வித்தைகள் கற்றுக்கணும், ஒரு இது பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்திலே போயிருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு அது கை கூடும். ஒரு சிலர் வந்து நம்ம வரலாறை தேடணுங்கிற நோக்கத்திலே போயிருப்பாங்க, அவங்களுக்கு அது கை கூடும்.
ம் ம்
இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து இந்த ஆன்மீகத்தையும் இந்த அதாவது ஆன்மீகம்னா ஒரு உலகம்னு சொல்லலாம். இதோட விஷயத்தையும் இதோட தெளிவையும் எடுத்து கொடுக்குற நோக்கத்தில் போகும்போது நம்ம அந்த பயிற்சியை வந்து மறந்துடுவோங்க.
ம்.
அந்த பயிற்சி அந்த தனிப்பட்ட சுயநலம், எனக்குன்னு உண்டான சுயநலம், இது வந்து பொதுநலம்.
கண்டிப்பாக.
இறைவன்களை என்றைக்குமே லகிமா பண்ணணும், நீ பொதுன ஒரு இது இது இந்த கேள்வியை சொல்லிடுறேன். நம்ம இப்போ தனியாக ஒரு சித்து நிலை போகிறவங்க காட்டுக்குள்ளே போய் உட்காந்துட்டு அவங்களே லகி என்ன மாதிரி பண்ணிட்டு மறைஞ்சிட்டாங்கன்னா அது என்ன பிரயோஜனம்?
ஆ.
இங்கே எதுக்கு உங்களுக்கு ஞானத்தை கொடுக்குறாங்கன்னா பொதுவாக இதை சொல்கிறதுக்கு, இதை பண்ணுறதுக்கு. நாம் வந்து இறைவன்களை நீங்கள் கும்பிடுறீங்க எதுக்கு? அவங்கள அப்படியே விட்டுற வேண்டியதானே, அவங்கள ஏன் கும்பிடுறீங்க? அடிக்கடி அவங்களோட ஆற்றலை நீங்கள் ஏன் இழுக்கிறீங்க? அப்போ இது என்னன்னா நாம் வந்து இங்கே மக்களுக்கு உலகத்துக்கு அப்படிங்கும்போது கருணை தான் கடவுள் வந்து கொடுக்குறாங்க.
ஓ.
நானே நிறைய நேரம் சமாதி நிலை போக முடியல. நான் வந்து கேட்பேன், என்னோட சுயநலத்துக்காக தான் இந்த ஆன்மீகமே கற்றுக்கிட்டு கிட்டத்தட்ட சொல்லப்போனால் தற்கொலைன்னு சொல்லப்போனால் இது வந்து நான் சமாதி நிலை ஆகிறதுக்கு நிறையா டைம் நான் தனிமையாக சமாதி நிலை ஆக போனேன், என்னால் முடியலைங்க.
ம்.
இதோட அர்த்தமே புரியாமல் நானே சில விஷயத்தை ஊர்ந்து பார்க்கும்போது நம்ம எத்தனை சுமை எத்தனை கற்றுக்கிட்டோமோ அதை இந்த பூமியில் விட்டுறணுங்கய்யா.
ம்.
விட்டுட்டு கொடுத்துட்டு போனால்தான் நம்மளை அங்கே அந்த அந்த அடுத்த நிலை நம்ம உடல் வெயிட் ஆகாது.
ஓ, இந்த உடலால் அதை வந்து நம்ம கழிக்கணும், எல்லா வினைகளையும்.
கழிக்கணும். இதுவும் நம்மளோட வினை தான். நம்ம வந்து இதெல்லாம் வந்து கொடுத்துட்டோம்னா நம்ம உடம்பு வெயிட்.
ம்.
இப்போ நான் இது இவ்வளோ இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, என்னோட எதுவுமே பாரம் இருக்காது.
ம். ம்.
அடுத்து வந்து நாம் வந்து நம்ம என்ன விஷயம் இது வந்து மந்திரத்துக்கு சம்மந்தப்பட்டது.
ம்.
கட்டுப்படுத்துறதுங்கிற வந்து நம்ம உடம்பு கண்ணு கண்ட்ரோலில் இருக்குது. இதை வச்சு நிறைய பேர் மந்திரம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை வந்து இன்னொரு தனி வீடியோவில் நான் தெளிவாக சொல்கிறேன். நீங்களே என்னை கட்டுப்படுத்தலாம், நான் உங்களை கட்டுப்படுத்தலாம், நீங்கள் என்ன வசியம் பண்ணலாம், நான் உங்களை வசியம் படுத்தலாம்.
ஓ.
ஒரு மனநிலையை அறியலாம். அவங்க எப்படி வராங்கன்னு, அவங்க பின்னாடி என்ன இருந்தாங்க, முன்னாடி எப்படி இருக்காங்கன்னு அவங்க பிறப்பு இறப்பு அறியலாம். இதெல்லாம் மந்திரமோ தந்திரமோ இல்லைங்க.
எல்லாம் வான்காந்தத்தையும்.
வான்காந்தத்தை யூஸ் பண்ணி தான் நிறைய பேர் பண்ணுறாங்க. இப்போ ஒரு ஆற்றலையும் அதிகப்படுத்துறது வந்து முதுகு தண்டு வடையில் நம்ம இந்த மூச்சு ஓடக்கூடாது.
ம்.
முதுகு எனக்கு சிவராத்திரிக்கு ஒரு உன்னதமான இது கிடைச்சதுங்க. இந்த மூக்கு ஓடலை, பின்வழி முதுகு தண்டு வடையில் மூச்சு வந்து நின்றுச்சுங்க.
ம்.
நின்று பயணம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்போ எனக்கு சாப்பிடணும் போல் தோணலை. 2 நாளாக சுத்த ஆகாரம் இல்லாமல் இருந்துட்டேன்.
ம். ம்.
இப்போ இந்த பேசுகிறதுக்காக நான் மூச்சையும் என்னோட மனநிலையும் இங்கே வச்சு தான் ஆகணும். நான் கொண்டு போய் நிரந்தரமாக நிறுத்த முடியாது. நிறுத்திட்டேன்னா யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. நம்ம பதில், நம்ம இந்த பதிலையும் இந்த அர்த்தத்தையும் இவங்களுக்கு கொடுக்கறதுக்காக நாம் இந்த மூச்சையும் இங்கே நிறுத்தி தான் ஆகணுங்கய்யா. வாசி ஓடி தான் ஆகணும்.
ஓ. ஓ.
இது இவங்க கேள்விக்கெல்லாம் நான் தெளிவாக பதில் சொல்கிறேன். இன்னொரு விஷயம் இதுலேயும் சொல்லிட்டேன். உண்மையான விஷயம் வந்து இறைவன் சொல்கிறாங்க, உண்மையான வார்த்தை உன்னோட ஆன்மாவையும் ஆழ் மனதையும் தொடும், பொய்யான வார்த்தை உன் மேல் மனதை கூட தொடாது.
ம்.
இதை வைத்து நீ அறிந்து கொள் அப்படின்னு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்குற.
அடுத்து வெங்கடாச்சலம் அப்படிங்கிற ஒரு அன்பர் கேட்டிருக்காங்க. ஆன்மா பிறவி எடுப்பதை நிறுத்தவே வாசி யோகம், கிரியா யோகம் கற்று முடித்த குருவின் நேரடி பார்வையில் செய்ய வேண்டும். சிறிய தவறு செய்தால் தண்டனை பெரிதாக வரும் அப்படின்னு அவர் கருத்து சொல்லியிருக்காருங்கம்மா.
கண்டிப்பாக இதுவும் நல்ல கேள்வி. ஆன்மா மறுபிறவி எடுக்கிறதுக்கு முன்னாடி சொன்னீங்க.
ம்.
இப்போ இதுவும் நல்லா தெளிவுபடுத்திக்கணும் எல்லாத்துக்குமே.
ம்.
ஆன்மா மறுபிறவி ஏன் எடுக்குதுன்னா ஆசை தான் மறுபிறவி. இன்னைக்கு நாளைக்கு நீங்கள் இன்றைக்கி சேனலில் வந்து இதெல்லாம் பண்ணணும்னு உங்களோட ஆசை நேற்று நினச்சிருக்கீங்க, இன்றைக்கி நடந்திருக்கு.
ஆமாம்.
நேற்று நினைக்க வேணாம்னு நீங்கள் வீட்டில் தான் இருந்திருப்பீங்க.
ஆமாம்.
அப்போ நம்ம ஆன்மா என்ன பண்ணுதுன்னா உலக ஆசைகளை வந்து நினச்சி வச்சுருதுங்க.
ம்.
நினச்சி வச்சு இதெல்லாம் கற்பனைக்குள்ளே வச்சும்போது இது நடந்த முழுமையாக நடந்தவங்க இறைநிலை அடைகிறாங்க. இல்லை இது எல்லாம் பொய் மாயைன்னு தெரிகிறவங்களும் இறைநிலை அடைகிறாங்க.
ம்.
இதுவும் இவங்களும் இறைநிலை அடைகிறாங்க. இது இல்லை இந்த ஆசை இலக்கை அடையணும் அப்படிங்கிறவங்க மறுபிறவி எடுக்கிறாங்க.
ம்.
இந்த வினையில் செஞ்ச கர்மாவெல்லாம் அடுத்த வினையில் கண்ட்ரோல்னா வருது. கர்மா எப்பயுமே உடலை தான் சாரும்.
ம்.
இன்றைக்கி கர்மா இருக்கவங்களுக்கு எல்லாரும் இந்த தப்பாக புரிஞ்சிக்க கூடாது. கர்மா இருக்கவங்க நாங்கள் இறைநிலை அடைய முடியாத அடையலாம்.
ம்.
சமாதி நிலையை அடைய முடியாது, மறுபிறவி எடுக்கிறத தடுக்க முடியாது, இறைநிலை அடையலாம்.
ஓ! ம்.
இறைநிலைங்கிறது நிலைங்கய்யா, அது பாட்டு இறைநிலை அடைஞ்சாலும் மறுபிறவி இருக்குதுங்கய்யா.
இருக்கு. ஓ!
அது நிறையா வேற தெளிவாக புரிய வைக்கணும்.
சரிங்க.
இறைநிலை அடைஞ்சிட்டேன் எனக்கு மறுபிறவி இல்லை அப்படிங்கிறது ஒரு தப்பான கருத்து. இறைநிலைங்கிறது வந்து இது பிரபஞ்சத்துலேருந்து சக்தி கிடைக்குதுங்க, அங்கேருந்து ஒளியில் கிடைக்குது.
ம். ம்.
இது நாய்க்கும் வரும், பூனைக்கும் வரும், செடிக்கும் வரும், மரத்துக்கும் வரும், கொடிக்கும் வரும், நீங்கள் வச்சுருக்க மொபைலுக்கும் வரும், இந்த கல்லுக்கு அதிகமாக வரும், இந்த லிங்கத்துக்கு அதிகமாக வரும், இந்த புக்குக்கு கூட வருங்க.
ம். ம்.
ஏன்னா இது எப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதோ அது வரைக்கும் அந்த பஞ்சபூத சக்தி இது வந்து நிலைங்க. இதுக்கும் நம்ம பிறப்புக்கும் நம்மளோட கருமாக்கு எல்லாம் இது ஒன்று கூடாதுங்க. இதெல்லாம் வேறு டிபார்ட்மெண்ட். அதாவது நீங்கள் என்னைக்கு எண்ணத்தை கூட எடுக்கிறீங்களோ பின்னாடி ஆசைகளையும் கண்ட்ரோல் பண்ணணும், முன்னாடி ஆசைகளை நினைவுகளும் அழிக்கணும்.
ம். ம்.
எண்ணமே இருக்கக்கூடாது நம்ம வாழணுங்கிறது உலகத்தில். இந்த எண்ணம் ஆசையை வந்து ஜீரோ, அதாவது பூஜ்ஜியம் பண்ணுறீங்களோ அப்போ பண்ணும்போது அதில் வந்து உடலும் ஒருங்கிணைச்சு வரணும்.
ம்.
உடலில் உறுப்பும் வியாதி இருக்கும், வியாதியும் மறுபிறவியை கொடுக்குங்க.
ஓ!
இப்போ திடீர்னு ஒருத்தவங்க கேன்சரில் இறந்துட்டாங்கன்னா மறுபிறவி கொடுக்கும். ஏன்னா அவங்க கல்லீரல் பிரச்சனை இறந்துருப்பாங்க.
ஆ.
கேன்சர் வரத்துக்கு மெயின் கல்லீரல் தான்.
ம்.
நான் உடல் உறுப்புகளுக்கு யோகா முழுசாக எல்லாத்தையும் கொடுக்குறேன், நரம்புகளுக்கும் தெளிவாக கொடுக்குறேன். பொறுமையாக பார்த்தீங்கன்னா எல்லா பயிற்சியும் கிடைக்கும், நமக்கு புரிய வரும். அப்போ அந்த இறப்பு இருக்கிறவங்க உடனே அவங்களுக்கு வந்து உடனே மறுபிறவி.
ம்.
இப்போ வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் இருக்கிறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறவங்களுக்கெல்லாம் உடனே மறுபிறவி.
ம்.
கர்ம அதாவது ஒரு 90 வயசில் எல்லாத்தையும் செஞ்சுட்டு தப்பாக உணர்ந்துட்டு இறக்குறவங்களுக்கு ஆன்மா புதுப்பிக்கப்படும். அங்கே வந்து ஆன்மா வந்து அங்கே வந்து வழி நடத்தப்படும்.
ம்.
நீ இவ்வளோ தவறுகளை செய்தாய், நீ இதுக்கப்புறம் போய் இந்த பூமியில் வந்து நீ தவறுகளை செய்யாமல் ஆன்மீக பற்றில் இருந்து இந்த முழுமையாக சமாதி நிலை அடைஞ்சு வா அப்படிங்கிற ஒரு ஆன்மாக்கு பயிற்சி நடக்குங்க.
ம்.
இது கூட தெரியாது யாருக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த ஆன்மா வந்து பிறப்பெடுக்கும். இப்படி பிறப்பெடுத்ததான் ஞான ஆன்மாவாக இருக்கும். அந்த மாதிரி
இன்னொருத்தர் கேட்டிருக்காருங்க, லதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. லதா முருகேசன் அப்படிங்கிற அன்பர் கேட்டிருக்காரு. அம்மாவுடன் பயிற்சி வேண்டும், எப்படி உங்ககிட்ட பயிற்சி இப்போ வரணும்னு கேட்குறாங்கம்மா.
இங்கே பயிற்சி வர்றவங்க என்கிட்ட பயிற்சி வர்றதுக்கு கொடுக்கறதுக்கு நான் தயார் நிலையில் இருக்கிறேங்க.
ம். ம்.
ஆனால் எப்படிப்பட்டவங்களுக்குன்னா அவங்க வந்து எதுலேயும் ஃபஸ்ட்டு வந்து இறைவன் நமக்கு கொடுக்க போகும்போது அகத்துலேயும் உண்மை இருக்கணும், வெளியிலையும் உண்மை இருக்கணும்.
ம். ம்.
நாம் வந்து அந்த பயிற்சியை கற்றுக்கிட்டு அந்த நன்மைகளை நமக்கு சாதகமாக பயன்படுத்தாமல் வெளியில் இருக்க மக்களுக்காக பயன்படுத்துகிற மாதிரி ஒரு மனநிலை இருக்கிறவங்களும் முழுமையாக பொறுமை. இது வந்து சித்து நிலையை கற்றுக்கிறது வந்து ரொம்ப பொறுமை முக்கியங்க.
ம்.
இதுக்கு மொதல் ஆதாரமே பொறுமை.
ம்.
பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இருந்து நம்ம இவ்வளவும் கற்றுக்கிறதுக்கு வந்து நிறைய வழிகள் இருக்கும். நிறைய வந்து நம்ம அப்போ தான் அந்த வழி கிடைக்க போகும்போது தான் நம்மளுக்கு வந்து அந்த அனுபவம் வரும்.
ம். ம்.
இதெல்லாம் முழுமையாக கற்றுக்கிட்டு நான் முழுமையாக இந்த உலகத்துக்கு நானும் ஒரு இறைப்பணி செய்ய தயாராக இருக்கிறேங்கிற மனிதர்களுக்கு மட்டும் நான் வந்து இந்த பயிற்சியை கொடுக்குறேன், தயாராக இருக்கிறேன்.
ம். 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 கொடுக்க தயாராக இருக்கு.
அது மேலே மனிதர்களுக்கு இவங்களுக்கு மட்டும் கொடுக்கறது இது தனி வேற.
ம்.
இப்போ மக்களுக்கும் உடலில் எந்த பிரச்சனையும் வராமல் வாழ்கிறதுக்கு குடும்பமாகவும் வாழலாம்.
ம்.
குண்டலி பவரை மேலே எழுப்பி குடும்பமாகவும் அருமையாக வாழலாம்.
ம். ம்.
அந்த மாதிரியும் ஒரு விஷயம் இருக்குதுங்கய்யா. குழந்தைங்களுக்கு தேவையான ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பயிற்சியும் நம்ம வந்து உபதேசத்தையும் கொடுக்கணும்.
பயிற்சி இருக்கு.
ஒரே உபதேசத்தை எல்லாத்துக்கும் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு குழப்பமாயிரும்.
ஓ!
குழந்தைக்குன்னா குழந்தைக்கு தகுந்த உபதேசம் தான் கொடுக்கணும். நீ இப்படி படிக்கணும், இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி முயற்சி செய்யணும்.
ம்.
திருமண வாழ்க்கைக்கு உண்டானா திருமண வாழ்க்கைக்கு அவங்க ரெண்டு குடும்பம் சந்தோஷமாக போகிறதுக்கு உண்டானது தான் கொடுக்கணும். அவங்களுக்கு போய் நீ துறவியாகி போய் அங்கே உட்காரு அப்படின்னு கொடுத்தோம்னா அவங்க கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அவங்க வாழ வந்திருக்காங்க. இன்னும் இதில் இந்த கேள்வி கேட்குறேன், ஏழா பிறவியில் இருக்கவங்க மட்டும்தான் ஆன்மீக பயணத்துக்கு போக முடியும்.
ஓ! 7வது பிறவியில மட்டும் தான் இந்த ஆன்மீகம் சார்ந்த.
ஆன்மீகம் சார்ந்த அவங்க எந்த உலகத்தில் கோடிக்கணக்கு போட்டு தொழில் செஞ்சாலும், நானே இப்போ எந்த தொழில் செஞ்சு எனக்கு சரி வரல.
ம்.
அப்போ வந்து நாம் வந்து ஆன்மீகம் ஏழா பிறவி இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த அறிவும் ஞானமும் பிறக்கும். முதல் பிறவி இருக்கவங்களுக்கு தெரியாது, ரெண்டாவது பிறவி இருக்கவங்களுக்கு தெரியாது.
ம்.
அவங்கள கொண்டு ஆன்மீகத்துக்கு கடவுளை போனால் அவங்க நம்ப மாட்டாங்க. ஏழாவது பிறவியில் அவங்களே அறிஞ்சிக்குவாங்க.
7வது பிறவிலையும் அறியலைன்னா என்ன பண்ணுவோம்? 8வது பிறவி உண்டுங்களா?
ஏழாவது பிறவியில் அறியாதவங்க கிடையாதுங்கய்யா.
ம். ம்.
ஏழாவது பிறவியில் வந்து அறிவாங்க.
ம்.
ஆனால் வந்து அதை வந்து சரியான முறையில் சரியான குருவை தேர்ந்தெடுத்து சரியான பயிற்சி பண்ணும்போது அவங்க அந்த பிரிவில் முடிச்சுக்குவாங்க.
ம்.
அதுலேயும் அவங்க அர்த்தம் புரியாமல் தவறுகள் செஞ்சால் மீண்டும் 7 பிறவி இருக்குதுங்கய்யா.
ம். ஓ! மீண்டும் 0லேருந்து ஆரம்பிச்சா 0.
ஜீரோவில் இப்படி தான் 10 லட்சம் பிறவி கூட இருக்கும்.
ஓ!
அப்படி இருக்க ஆன்மா என்னன்னே தெரியாதுங்க.
ஆ.
ஆன்மா இந்த மாதிரி ஆன்மா விஷயம் இப்படி இருக்குதுங்க.
நல்லதுங்கம்மா. அன்பர்களே, மீண்டும் ஏதாவது கேள்வி சந்தேகம் இருந்தால் நம்ம கீழே கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கம்மா.
நிறையா கேள்வி கேட்க சொல்லுங்க.
மீண்டும் நம்ம அம்மாட்ட இன்னொரு பதிவில் நம்ம விரிவாக கேட்கலாம். அம்மா தொடர்ந்து நம்மகிட்ட நிறைய பேச இருக்காங்க. சந்திப்போம். நன்றி.